जी, मैं अखिलेश जी ने बहुत हंसते हंसते कहा है, इसको हंसते हंसते जवाब देना। ये सामने जितनी पार्टियां हैं उनका राष्ट्रीय अध्यक्ष।
வணக்கம். செப்டம்பரில் மோடியே வீட்டுக்கு போயிடுறாரு. மோடியை தொடர்ந்து அமித்ஷாவும் கிளம்ப போகிறாரு. இவங்க ரெண்டு பேருக்கு பின்னாடி பாரதிய ஜனதா கட்சியினுடைய இந்திய நாட்டினுடைய தேசிய செயலராக இருக்கக்கூடிய ஜேபி நட்டா அவரையும் கிளம்ப சொல்லிட்டாங்க. அதாவது உங்களுக்கு நல்லா தெரியும், கடந்த 10 மாதமாக பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சிக்கு தேசிய செயலர் கிடையாது. உலகத்திலே மிகப்பெரிய கட்சின்னு அமித்ஷா வடை சுடுவார் இல்லையா, 13 கோடி உறுப்பினர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு போகிற இடத்துல பூரா மிஸ்டு கால் கட்சியான பாஜகவை பற்றி அவர் சொல்லுவார், எங்கள் கட்சி தான் உலகத்திலேயே அதிகமான உறுப்பினர்களை கொண்ட கட்சி. ஆனால் அந்த கட்சிக்கு கடந்த 10 மாதமாக இந்தியாவில் தலைவர் கிடையாது. அந்த அளவிற்கு அந்த கட்சி சிக்கல் இருக்குது. என்ன காரணம் அப்படி பார்த்தீங்கன்னா, இந்த ஜேபி நட்டா மீது ஆர்எஸ்எஸ்க்கு மிகப்பெரிய கோபம் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு கடந்த பாராளுமன்ற தேர்தலில் உங்களுக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும். இதே ஜேபி நட்டா என்ன சொன்னார்னா, ஆர்எஸ்எஸ்னுடைய தயவெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை, பாஜக யாருடைய உதவி இல்லாமலே ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துடும் அப்படின்னு சொன்னார். உங்களுக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும். ஆனால் பாராளுமன்ற தேர்தலுடைய முடிவுகள் என்னவாக இருந்தது? பாஜக பெரும்பாலான இடங்களில் தோல்வியடைந்தது இல்லையா? தோற்ற கட்சி ஆட்சி பொறுப்பில் இருக்கிறது. நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடுனுடைய தோள்களில் மோடி கையை போட்டுக்கிட்டு ஆட்சி நடத்திட்டு இருக்கிறார் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். குறிப்பாக நீங்கள் உத்தரப்பிரதேசம் மாதிரியான மாநிலங்களில் பாஜக படுதோல்வியை சந்தித்தது, அயோத்தி உட்பட, அதே மாதிரி மிக முக்கியமான மற்றொரு இடமான வாரணாசி உட்பட பல இடங்களில் பெரும் தோல்வியை பாஜக சந்தித்தது என்பதை நாம் பார்த்தோம். அப்போது ஜேபி நட்டா வந்து ஆர்எஸ்எஸ் பிரச்சனை இல்லை, ஆர்எஸ்எஸ் எல்லாம் தேவையில்லை, அதெல்லாம் அந்த காலம் அப்படின்னு சொன்னதையெல்லாம் சேர்த்து இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் பழிவாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் மோடியை கூப்பிட்டு, நீ நாக்பூருக்கு வர்றது மாதிரி வாப்பா, இங்கே வந்து நாங்கள் பேசுகிற மாதிரி நீ ஓய்வு எடுக்க போகிற மாதிரிலாம் நம்ம கையில் தானே ஊடகங்கள் இருக்குது, நம்ம பேசுகிறத பேசிடலாம், நீ மட்டும் இல்லை அமித்ஷா, அதுக்கப்புறம் ஜேபி நட்டா, நீங்கள் 3 பேரும் போயிருங்க. ஏன்னா நீங்கள் 3 பேரும் இருந்தீங்க அப்படின்னா பெரிய சிக்கலாயிரும். பாஜக கட்சிக்கும் சிக்கல், ஆர்எஸ்எஸ்க்கும் சிக்கல். அதனால் நீங்கள் செஞ்ச சேவையெல்லாம் போதும்ப்பா, இனி அத்வானி மாதிரி உங்களுக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும். இன்றைக்கு பாஜகவுடைய பிரதமராக, இந்தியாவுடைய பிரதமராக வர வேண்டியவர் யாருன்னா எல்கே அத்வானி. உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். ஆனால் எல்கே அத்வானி எப்படி ஓரம் கட்டப்பட்டார், அந்த இடத்திற்கு மோடி எப்படி கொண்டு வரப்பட்டார் அப்படிங்கிறதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். இப்போ ஆர்எஸ்எஸ் என்னென்னா கூப்பிட்டு நீங்கள் 3 பேரும் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த செய்தி பாராளுமன்றத்தில் கூட ஒரு மிக முக்கியமான விவாத பொருளாக மாறி இருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா அகிலேஷ் யாதவ் உத்தரப்பிரதேசத்தினுடைய மிக முக்கியமான தலைவர், அவர் வந்து பாராளுமன்றத்தில் அமித்ஷா உட்கார்ந்துருக்கார். அவர் முகத்தை பார்த்தே கேட்டார், நீங்களாம் உங்களை பெரிய கட்சின்னுலாம் சொல்கிறீங்க, ஆனால் கடந்த 10 மாதமாக உங்கள் கட்சிக்கு ஒரு தேசிய ஒரு தலைவரை வந்து நியமிக்க முடியலையே, வெக்கம் இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. ஆனால் முகத்தில் ஈயாடா மாதிரி, முகத்தில் இருக்க ரத்தமெல்லாம் போன மாதிரி ஒரு மாதிரியான ஒரு சிரிப்பு சிரித்து அமித்ஷா சமாளித்த காட்சி இருக்கு இல்லையா, அது இன்றைக்கி மிகப்பெரிய அளவில் வைரலாக போயிட்டுருக்கு. நீங்கள் அகிலேஷ் யாதவ் பேசிய அந்த வீடியோவை இப்போது பாருங்கள்.
कह रहे हैं कि हमारे सदस्य नहीं है यहां पर जो हमारे साथी हैं। लेकिन अध्यक्ष महोदय, मैं ये कहना चाहता हूं, अध्यक्ष महोदय मैं ये कहना चाहता हूं, ये जो बिल लाया जा रहा है, भारतीय जनता पार्टी में एक मुकाबला चल रहा है, भारतीय जनता पार्टी के अंदर मुकाबला चल रहा है कि खराब हिंदू कौन बड़ा है। और ये बात अध्यक्ष महोदय मैं ऐसे ही नहीं कह रहा हूं। जो पार्टी ये कहती हो कि दुनिया की सबसे बड़ी पार्टी है, अध्यक्ष महोदय वो अपना राष्ट्रीय अध्यक्ष नहीं चुन पाए अभी तक। अध्यक्ष महोदय, भारतीय जनता पार्टी क्या है?
जी, मैं अखिलेश जी ने बहुत हंसते हंसते कहा है, इसको हंसते हंसते जवाब देना। ये सामने जितनी पार्टियां हैं उनका राष्ट्रीय अध्यक्ष उन 5 लोगों को ही चुनना है परिवार के। हमें माननीय अध्यक्ष जी करोड़ों सदस्यों में से 12-13 करोड़ सदस्य प्रक्रिया कर कर चुनना है तो देर लगती है, आपके यहां जरा भी देर नहीं लगेगी। मैं कह देता हूं अभी 25 साल तक आप अध्यक्ष हो जाओ, नहीं बदल सकता।
अध्यक्ष महोदय, क्योंकि जो बात निकल के आई है वो मैं फिर आगे बढ़ा दूं। अध्यक्ष महोदय, जो बात सोशल मीडिया या और जगह गुपचुप गुपचुप हो रही है, कहीं ऐसा तो नहीं था कि अभी कुछ दिन पहले यात्रा जो हुई है वो कहीं 75 वर्ष की एक्सटेंशन वाली यात्रा तो नहीं थी? अध्यक्ष महोदय।
இப்போ நீங்கள் பாஜக இந்த 2023 பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி இருந்தே ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு வீழ்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. நீங்கள் மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் வந்ததுக்கு பிறகு அந்த மாநிலத்தினுடைய ஒரு முதல்வரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு மோடிக்கும் அமித்ஷாக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் எவ்வளோ நாளாச்சு? நீங்கள் காங்கிரஸ்லாம் ஒரு ஆள் ஒரு முதலமைச்சர் எடுக்கணும் ஒரு வாரம் ஆச்சுனாலே இங்கே இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் ஊடகம் எல்லாம் சொல்லுவான், பாடுறா அங்கே கட்சியை பாடுறா, ஒரு முதல்வரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு இந்த 2 நாளாக 3 நாளாக யோசிச்சுட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லுவான். ஆனால் மகாராஷ்டிராவில் எத்தனை வாரங்கள் ஆச்சு ஒரு முதல்வரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு?
அதே மாதிரி தான் நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தேசிய தலைவராக கொண்டு வரக்கூடியவரும் யார் அப்படின்னா மகாராஷ்டிராவை சார்ந்தவராக இருப்பார். அதுவும் RSS சொல்லக்கூடிய நபராக இருப்பார். பிரதமர் பொறுப்புக்கும் மகாராஷ்டிராவை சார்ந்த ஒரு நபர் வந்து நியமிக்கப்படவிருக்கிறார். தேசிய செயலர் பொறுப்புக்கும் தேசிய தலைவர் பொறுப்புக்கும் மகாராஷ்டிராவை சார்ந்தவர் நியமிக்கவிருக்கிறார். கூடுதலாக உங்களுக்கு தெரியும், 19 மாநிலத்தினுடைய பாஜக கட்சியினுடைய தலைமை பொறுப்பில் சில பேர் வந்திருக்கிறாங்க, சில பேரை நியமிக்க வேண்டியிருக்கு. இப்போ தமிழ்நாடு உட்பட ஆட்டுக்குட்டியை வீட்டுக்கு அனுப்பியாச்சு. ஏன்னா ஆட்டுக்குட்டி அண்ணாமலையாலெல்லாம் தமிழ்நாட்டில் பாஜகவிற்கு அவ்வளோ பெரிய அவப்பெயர். பாஜகவுக்கு போட்டுட்டு இருந்தவங்க கூட போட மாட்டாங்க. ஏன்னா அது பூரா வந்து ரவுடிகளை சேர்த்து வச்சிருக்கிறது அந்த கட்சியில். அப்புறம் அண்ணாமலை வந்ததுக்கப்புறம் பாஜக மிகப்பெரிய வீழ்ச்சி அடைந்திருக்கிறது. கொஞ்சம் சாதி சங்கங்களை எல்லாம் மிரட்டி, ஈடியை வச்சு மிரட்டி, அதை வச்சு மிரட்டி கொஞ்சம் வாக்கு வங்கியை அதிகரித்திருப்பது என்பது நிரந்தரமான வாக்கு வங்கி இல்லை இல்லையா? அதை என்றைக்குமே நீங்கள் நம்ப முடியாது இல்லையா? அப்போ அப்படியானால இந்த மாதிரி ஆட்களை எல்லாத்தையுமே வீட்டுக்கு அனுப்பு. ஏன் அவங்க அப்படின்னா அடுத்த முறை பாஜக ஆட்சிக்கு வர போகிறதில்லை. ஆனால் இந்த இயக்கத்தை RSS அப்படிங்கிற இயக்கத்தை காப்பாற்றி ஆகணும். கட்சி இருக்கிறதாவது காப்பாற்றி ஆகணும். இதுக்கு ஏதாவது பண்ணணும்னா இவங்களை எல்லாத்தையும் வீட்டுக்கு அனுப்புனாதான் சரி வரும் அப்படிங்கிறத RSS முடிவு செஞ்சுருக்கிறது. அவங்க தான் எனக்கு ஒவ்வொருத்தரையாக கூப்பிட்டு அப்பா கிளம்பியிருப்பா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால CVC கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கிறேன்?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.